நற்றிணை அடுத்து நம்ம அடுத்து பார்க்க போகிறது குறுந்தொகை. இதுக்கு நல்ல அப்படிங்கிற அடைமொழி இருக்குது. நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. 401 பாடல்களை கொண்டுள்ளது. தொகுத்தவர் பூரிக்கோ. குறுந்தொகையோட சிறப்புகள் என்னென்னா, சோழன், கரிகால வளவன், குட்டுவன், பசும்பூண் பாண்டியன்ங்கிற பேரரசர்களையும், பாரி, ஓரி, நல்லி, நன்னன் போன்ற சிற்றரசர்கள் பற்றிய வரலாற்று குறிப்புகளும் சொல்லுது. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது முடியுமோ அப்படிங்கிற பாடல் இறையனார் இயற்றியுள்ளார். இது செண்பக பாண்டியன் ஏற்பட்ட ஐயத்தை போக்குவதற்காக தருமி மூலம் கொடுத்து அனுப்பியதாக சொல்லப்பட்ட பாடல் அது. இதனை அடுத்து வினையே ஆடவர்க்கு உயிரே அப்படிங்கிற கடமையும் சொல்லுது. வினையனா வேலை பார்க்கறது ஒரு ஆடவருக்கு ஒரு கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாடல் யாயும் நியாயும் யாராகீரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர். இந்த பாடலை செம்புல பெயல் நீரார் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. இந்த வரிகள் இந்த பாடல்லே இடம்பெற்றிருக்கும். செம்புல பெயல் நீர் அப்படின்னா செம்மண்ணும் நீரும் கலந்த கலவை போல பிரியாதவாறு இருக்கலாம் அப்படின்னு தலைவன் தலைவியை பார்த்து சொல்றதா குறிப்பிடப்பட்டுள்ளது.